ஹாய் நண்பா, இன்னும் ரெண்டு வருஷம் தான் metro வந்துடும். கார் ஓடாது, auto ஓடாது, bike taxi ஓடவே ஓடாது. எல்லாமே metro train பிடிச்சி போயிட்டே இருப்பாங்க. உதாரணத்துக்கு நம்ம அண்ணா நகர்லேருந்து பெருங்குடி வரணும்னா காருக்கு வந்து அறநூறுவா ஆகும். அதே metro போனால் வெறும் நாற்பத்தஞ்சு ரூபா தான். இந்த metro பார்த்தீங்கன்னா அப்படியே திருசேரி சிப்காட் உள்ளே போகுது, ஓகேங்களா? ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் இன்னும் வண்டி வந்து ரெண்டு வருஷம் தான் ஓடும். ஆல்ரெடி அங்கே எலக்ட்ரிக் பைக் எல்லாம் வந்துச்சு, சரிங்களா? நிறைய பேருக்கு ஐடி கம்பெனி டியூட்டிலாம் ரொம்ப கம்மியாக தான் வருது, சரியா? இப்போ என்ன பண்ண போறான்னா எல்லா எம்ப்ளாய்க்கும் பாஸ் கொடுத்துருவான் metro வந்த உடனே, ஓகேவா? எதுக்கு வண்டிக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் காசு தரணும்? அதே எம்ப்ளாய்க்கு ஒரு பாஸ் கொடுத்தா அழகா metro போயிட்டு metro வந்துருவாங்களே. அதான் சொல்றேன், ரெண்டு ரெண்டு வருஷம் தான் எவ்வளோ ஓட்டி சம்பாதிக்க முடியுமோ அவ்வளோ ஓட்டி சம்பாதிச்சுக்கோங்க. கார் ஓடும், ஏதாவது லாங் ட்ரிப்பு திருச்சி மதுரை ஆஃபீஸ் மாதிரி ஓடும். auto bike ஓடும். எப்படின்னா இப்போ இங்கே வந்து metro வந்துச்சுன்னா இங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் உள்ள போனோம்னா அதுக்குன்னா நூறுரூவா ஐம்பது ரூபா இதான் வரும். மற்றபடி இந்த லாங் பிக்கப் சுத்தமாக வரவே வராது. இதுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அப்புறம் உங்கள் நிலைமை
கோவிந்தா கோவிந்தா.
பார்த்துங்க, யோசிச்சு விடுங்க.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க, எமோஷனல் ஆகாதீங்க.